இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா முதன்மை செயலாளர்னு இப்ப சலங்கை கட்டியிருக்குல்ல, கொஞ்சம் ஆடணும்ல. அண்ணா அழகு சுந்தரம் வரும்போது ஒருமையில் பேச வேண்டாம், நான் பேச மாட்டேனே. இப்ப 250 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்க. வேணா உங்க முதன்மை செயலாளர் அனுப்புங்க, தலைவரோட ஒப்புதலோட நான் முதன்மை செயலாளர் வர்றேன், மேடை போடுவோம். துபாயில ஒரு ஆபீஸ் போட்டிருக்காங்க. அந்த ஆபீஸ்ல இவர் பத்தின வீடியோஸை ப்ரொமோட் பண்ணணும், இவர் பத்தின செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். ஆன்லைன் ரம்மி இருக்கு இல்லையா, அந்த ஆன்லைன் ரம்மிக்கு ஆள் சேர்க்கிறது. நான் என்ன பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன்? முதன்மை செயலாளர். இந்த கட்சியை பயன்படுத்தி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் 250 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்க்க மாட்டேன். இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், தலைவரை கீழே தள்ளி விட்டுட்டு பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்ல மாட்டேன். இவர் எதிர்பார்த்த தொகையில 10% தான் அனில் அகர்வால் கொடுத்திருக்காரு. அன்னைக்கு முடிவு பண்ணாரா, நான் வழக்கு தொடுத்து இவனை மூடுறேன்னு சொல்லி. அதனாலதான் ஸ்டெர்லைட்டுக்காக வழக்குன்றது. இதுதான் உண்மை, நீங்க தெரிஞ்சுக்கங்க. அப்புறம் நியூட்ரினோவுக்காக போராடினாரு அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, அவங்க சம்பந்தி விட்டு இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ஏக்கர் அந்த பகுதியில வருது. இடையிலே 2 இயக்கங்கள் வந்திருக்கின்றனவே, அவை திராவிட இயக்கங்கள் இல்லையா? நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரே தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டாரே என்று சொல்லலாம். அவருக்கு இன்னமும் பாசம் ஓரத்தில் ஒட்டிக்கொண்டே இருக்கிறது என்று பொருள். காரணம், ஒன்று வெற்றியை குவித்த இயக்கம், ஆனால் கொள்கை இல்லாமல் போனது. அதற்கு பிறகு 94 வந்த ஒரு இயக்கம், கொள்கையும் இல்லை வெற்றியும் இல்லை. முப்பெரும் விழாவிலே தான் சொன்னார் நம்முடைய அண்ணன் nanjil sampath, லக்கு வேணும், நாங்க ஒரு தக்க கிட்ட போய் மாட்டிட்டோம்னு சொன்னார். எனவே அப்படிப்பட்ட லட்சியத்தை உள்வாங்கி அண்ணா தன் தம்பிமார் படையை திரட்டி திராவிட இயக்கத்தை அடுத்த பரிணாமத்துக்கு இயக்கம் கட்டிய போது இது ஒரு ஒட்டுமாஞ்செடி என்று சொன்னார். இது திராவிடர் கழகத்துக்கு எதிரான அமைப்பு அல்ல, இது ஒரு ஒட்டுமாஞ்செடி என்று சொன்னார். புரிய வேண்டியவர்களுக்கு புரியும், இது ஒரு ஒட்டுமாஞ்செடி. எனவே நம்முடைய பயணத்தை இன்றைக்கு நாம் இந்த அடையாறிலிருந்து துவக்கி இருக்கிறோம். அண்ணன் கராத்தே பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் பேசுகிற போது சொன்னார், நான் எதிர்பார்க்காத பொறுப்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி. நான் மட்டுமா இந்த பொறுப்பை எதிர்பார்த்தேன்? நானும் எதிர்பார்க்கல. ஆனா நான் ஒரு வாக்குறுதியை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது என்ன வாக்குறுதினா, நான் என்ன பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறேன்? முதன்மை செயலாளர். இந்த கட்சியை பயன்படுத்தி செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் 250 கோடி ரூபாய்க்கு சொத்து சேர்க்க மாட்டேன். இல்ல, அவருக்கு மாவட்டம் தென்காசி தானே, நான் கரெக்டா தானே சொல்றேன். அதே போல இந்த இயக்கத்தின் மூத்த நிர்வாகிகளை ஒருமையில் பேசவே மாட்டேன்.
இன்னும் குறிப்பாக சொல்கிறேன், இந்த இயக்கத்துக்கு உழைத்தவர்களை உதாசீனம் செய்ய மாட்டேன். அதை தாண்டி என் சொந்த சமூகத்தில் மாவட்ட செயலாளர்களை, நிர்வாகிகளை நியமிக்கவே மாட்டேன். இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறேன், தலைவரை கீழே தள்ளி விட்டுட்டு பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாருன்னு சொல்ல மாட்டேன். கடைசியாக ஒரே ஒரு வாக்குறுதியை தருகிறேன். மாவட்ட செயலாளருக்கு போன் போட்டு தலைவர் பேச்சை கேட்கக்கூடாது, என் பேச்சை தான் கேட்கணும், தொலைச்சு கட்டிடுவேன் மிரட்ட மாட்டேன். இந்த வாக்குறுதியெல்லாம் நான் முதன்மை செயலாளராக இருந்து உங்களுக்கு கொடுக்குறேன், நிச்சயமா செய்ய மாட்டேன். 100 விழுக்காடு தலைவர் காட்டுகிற திசையில் நீங்கள் எல்லோரும் விரும்புகிற வகையில் என்னுடைய பணிகள் அமையும். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏன்னா முதன்மை செயலாளர்னு இப்ப சலங்கை கட்டியிருக்குல்ல, கொஞ்சம் ஆடணும்ல. அண்ணா அழகு சுந்தரம் வரும்போது ஒருமையில் பேச வேண்டாம், நான் பேச மாட்டேனே. இல்லை பேச மாட்டேன், பேச நான் வந்து பேசணும்னு நினைச்சு பேசல. நான் அந்த மேடையில ஒரு ஊடகத்தில் அந்த செய்தி வந்தது. என்னன்னா, பைத்தியக்காரா பைத்தியக்காரான்னு சொல்லி அண்ணா பிறந்த நாள் விழால ஒரு பைத்தியம் பேசுனதை பார்த்துட்டு இந்த பைத்தியத்துக்கு ஒரு வைத்தியம் கொடுக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு அப்படி பேசினேனே தவிர என்னுடைய நடைமுறை பேச்சு அப்படியானதாக எப்போதும் இருந்ததே கிடையாது. நடிகராக வர வேண்டியவர் அரசியல் தலைவராக வந்தார் அப்படிங்கிற கதையெல்லாம் நம்ம ராஜகம்பீரன் சொல்லிட்டு போனார். தஞ்சாவூர்ல சிவாஜி கணேசனுக்கு ஒரு புகழ் வணக்க கூட்டத்தை நடத்தினோம். அந்த புகழ் வணக்க கூட்டத்துல இன்றைக்கும் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான ஒரு தலைவர், நான் பேரெல்லாம் சொல்ல வேணாம், சங்கடமாயிடும். அவர் சொன்னாரு, எல்லோரும் மேடையிலே வருத்தப்படுகிறார்கள், சிவாஜி கணேசன் மறைந்து விட்டார், தலை சிறந்த நடிகர் என்று. நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டாம், வைகோ இன்னும் உயிரோடு இருக்கிறார்னு சொன்னார். அதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப கூட நான் என்ன கேட்கிறேன்னா, ஸ்டெர்லைட்டுக்காக வாதாடியவர் நீங்க, அந்த ஸ்டெர்லைட்டுக்காகவே ஏன் வாதாடினீங்கன்னு தூத்துக்குடியில இருந்து ஒரு நிர்வாகி 3 நாளைக்கு முன்னாடி என்கிட்ட பேசினார். 96 தேர்தலான விளாத்திக்குளத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் சேர்த்து போட்டிட்டார்ல. அப்ப என்ன பண்ணிருக்காரு, இவரோட ஏஜென்ட் ஒருத்தரை அனுப்பிச்சிருக்காரு ஸ்டெர்லைட் நிறுவனத்துக்கு தேர்தல் நிதி வாங்குறதுக்காக. இவர் எதிர்பார்த்த தொகையில 10% தான் அனில் அகர்வால் கொடுத்திருக்காரு. அன்னைக்கு முடிவு பண்ணாரா, நான் வழக்கு தொடுத்து இவனை மூடுறேன்னு சொல்லி. அதனாலதான் ஸ்டெர்லைட்டுக்காக வழக்குன்றது இதுதான் உண்மை, நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நியூட்ரினோவுக்காக போராடினாரு அப்படிங்கிற செய்தி இருக்குல்ல, அவங்க சம்பந்தி விட்டு இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ஏக்கர் அந்த பகுதியில வருது. அதை கையகப்படுத்திடுவாங்கிறதுக்காகவே நியூட்ரினோ திட்டத்தை எதிர்த்து போராடினார். அவர் வந்து காலையில் எழுந்து பல் விளக்கினால் அதில் ஒரு லாபம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற ஒரு தலைவர். ஏன் இவ்வளவு நாளா உங்களுக்கு தெரியல? ஏன்னா தெரியாம தான் இவ்வளவு நாளா இருந்துட்டோம். இந்த வகையில் நாம யாருக்கு நன்றி சொல்லணும்னா, நம்ம பங்காளி யாருக்கு, வறுக்கி வியாபாரிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் இப்போ எங்க அப்பாவே இப்படிப்பட்ட ஆள் தான், உங்கள்கிட்டலாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, எனக்கு கொஞ்சம் நடிக்கிறது தெரியாது, நான் நேரடியா பேசுறேன், நேரடியா செய்யறேன்னு சொல்லி களத்துக்கு கொண்டார். இப்ப ஒரு குற்றச்சாட்டை 2 நாட்களுக்கு முன்பு நம்முடைய தலைவர் அண்ணன் மல்லை சத்யா வைத்ததற்கு பிறகு குற்றச்சாட்டுக்கு தானே நீ பதில் சொல்லணும். இந்த ஊடகவியலாளர்கள்லாம் இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லாம என்னுடைய நேர்மைதான் எனது கவசம், நான் நாணயம் மிக்க மனிதர். இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல்ல எல்லாருக்கும் தெரியும். நீங்களே சொன்னது மாதிரி எங்க எல்லாரையும் விட ஐயா திருப்பூர் துரைசாமிக்கு நல்லா தெரியும் நீ எப்படிப்பட்ட நேர்மையான நாணயமான மனிதருங்கிறதெல்லாம். அதெல்லாம் வேணாம். இப்ப 250 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க. வேணா உங்க முதன்மை செயலாளர் அனுப்புங்க, தலைவரோட ஒப்புதலோட நான் முதன்மை செயலாளர் வர்றேன், மேடை போடுவோம், எங்க வேணாலும் மேடை போடுவோம். அந்த 250 கோடி உண்டா இல்லையா? இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி, அண்ணன் சம்பத் நேற்று ஒண்ணு பேசியிருக்காரு. 250 கோடி மட்டுமல்ல, டொராண்டோ வரைக்கும் போயிட்டான்னு சொன்னாரு கனடாவுல. உண்மை 100 விழுக்காடு அவர் சொன்னது உண்மை. 5 நட்சத்திர விடுதியை டொரண்டோல வாங்கியிருக்காங்க. இன்னொரு செய்தி, சம்பத் அண்ணன் பங்குக்கு அவர் ஒரு செய்தி சொன்னார்ல, நான் ஒரு செய்தி சொன்னோம்ல, ஐடி விங்குன்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலே IT wing கிடையாது, வெளிப்பார்வைக்கு பாவம் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து ஐடி விங்குன்னு போட்டாங்க. அவங்க வேண்டியப்பட்ட ஆட்களையா புலிப்பாட்டி குளத்திலிருந்து தேர்ந்தெடுத்து துபாயில ஒரு ஆபீஸ் போட்டிருக்காங்க. அந்த ஆபீஸ்ல இவர் பத்தின வீடியோஸை ப்ரொமோட் பண்ணணும், இவர் பத்தின செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும். இவர் என்ன பெரிய ஷேக்ஸ்பியரா இவர் பேசுற வீடியோவெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு? இல்ல நாள்தோறும் மேடையில் அண்ணன் சம்பத் அண்ணன் மாதிரி 2 மணி நேரம் பேசி வசீகர பேச்சால் எல்லோரையும் கட்டி வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க போறதே வரிக்கு தானே, என்னத்தை பெருசா ப்ரொமோட் பண்றது? அப்ப மீதி நேரத்துல என்ன செய்யறதுன்னா, ஆன்லைன் ரம்மி இருக்கு இல்லையா, அந்த ஆன்லைன் ரம்மிக்கு ஆள் சேர்க்கிறது. நீங்க ஏதாவது ஒரு அப்ளிகேஷனை போய் புதுசா ஓப்பன் பண்ணீங்கன்னா, ஒரு பேங்க் சம்பந்தப்பட்ட ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட படித்த ஆட்களுக்கு தெரியும், ஃபோன் அப்ளிகேஷன்ல நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுல ஒரு விளம்பரம் காட்டும், கோடிகளில் சம்பாதிக்க ஆன்லைன் ரம்மி. இந்த விளம்பரத்தை ப்ரொமோட் பண்ற வேலை இப்ப எப்படிப்பட்ட வேலை பார்த்துக்கங்க. ரம்மி நிறுவனத்துக்கு ஏஜென்ட் வேலை பார்க்கறத யாரு செய்யறான்னா இந்த 250 கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்கிற நபர் செய்கிறார். துபாயில் அலுவலகம் வைத்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இதற்கு ஒரே உதாரணம் தான், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ரம்மிக்கு எதிராக சட்டப்பேரவையில தீர்மானம் போட்டார்ல, எல்லா கட்சியும் அதற்கு களத்தில் நின்று போராடினார்களா இல்லையா? ஏன் மகன் திமுக போராடல? ரம்மிக்கு எதிராக போராடணும்லங்க. ரம்மிக்கு எதிராக போராடாததினுடைய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். எத்தனை பேருடைய தாலி அறுத்து சொத்து சேர்க்க போறீங்க? இன்னும் எத்தனை 250 கோடி ரூபாய்க்கு ஊர் முழுக்க சொத்து வாங்க போறீங்க? உங்களை அம்பலப்படுத்துகிற வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். அதற்கு என்ன நாங்க செய்ய போறோம்னா, உண்மையிலேயே வைகோ வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை உண்மை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம அவைத்தலைவர் போட்டு காமிச்ச வீடியோல உண்மை பேசியிருக்காரு. அவர் வந்து 5 நிமிடத்தில் முடிவெடுத்து எங்களையெல்லாம் வழி நடத்துகிற வல்லமை பெற்றவர்னு சொன்னார்ல, உண்மைங்க. ஏன்னா இந்த நிர்வாகிகள் பட்டியலை பாருங்களேன், எவ்வளவு நேர்த்தியாக ஆட்களை தேர்வு பண்ணி அண்ணனை தலைமை ஒருங்கிணைப்பாளராக போட்டு மறவர் சீமையிலிருந்து நம்ம அண்ணன் கராத்தே பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக போட்டு, நம்ம பங்காளிக்கு நம்ம தான் சரின்னு நம்மள முதன்மை செயலாளராக போட்டு, அது மட்டும் இல்ல, சேலத்துல இயக்கம் நடத்திய ஒரே நிர்வாகி யாருன்னா இப்போது நம்முடைய இயக்கத்துக்கு துணை ஒருங்கிணைப்பாளராகி இருக்கிற அண்ணன் சேலம் ஆனந்தராஜ். சேலத்துல இப்ப கட்சியே கிடையாது, இருந்த ஒரே ஒரு கட்சிக்காரரு. அப்புறம் நம்ம அண்ணன் இலுப்புலி நடேசன் இருந்தாரு, மாநகர செயலாளர், அவரையும் அழைச்சிட்டு வந்தாச்சு, இந்த உட்கார்ந்துருக்காரு. வந்தாச்சா? அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்துல கட்சியினுடைய முகமாக அறியப்பட்ட அண்ணன் அரசு பிரபாகரன். முடிஞ்சுதா? நம்ம புலவர்கிட்ட மாவட்ட செயலாளராக இருக்கும்போது மாணவர் அணி செயலாளராக இருந்து மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் கூட்டத்தை மிக பிரம்மாண்டமான முறையில் தன்னுடைய தலைமையில் நடத்தியவர் அண்ணன் கா பாண்டியராசன். அவருக்கு பிறகு மாணவர் அணியில இன்னைக்கு செயல்படவே ஆட்கள் இல்லைங்கிற நிலைமை வந்துருச்சு. அப்படிப்பட்டவர்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த கட்டமைப்புக்குள்ள நிறுத்தி, இதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, வைகோவினுடைய சொந்த மாவட்டத்தில் இருக்கிற சங்கரன் கோயில் நகரத்தில் படை நடத்திய அண்ணன் ஆறுமுகசாமி நகர செயலாளராக இருந்தவர். நீங்க யோசிச்சு பாருங்க, சன் டிவில இல்ல இன்னொரு முக்கியமான செய்தி இருக்கு அதுல, இல்ல அதையும் சொல்றேன். என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் 2019 தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு வரும்போது படியில இறங்கும் போது ஒரு மதிமுக கொடி விண்முட்டை பறக்கும், பார்த்திருக்கீங்களா? அந்த பைப்புல அவ்வளவு நேர்த்தியா கொடி கட்டினா அது அப்படி வான் நோக்கி பறக்குங்கிறத தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிச்ச ஒரே ஆள் நம்ம அண்ணன் ஆறுமுகசாமி தான். அவர் தான் அந்த கொடியை கட்டினவர். இப்ப என்ன நிலைமைன்னா, அவரை என் கூட சேர்ந்து கட்சியிலிருந்து நீக்கினாங்க. இன்னைக்கு அவர் மாநில செயலாளர் ஆயிட்டாரா? மதிமுகவுக்கு கொடி கட்ட இல்ல, மதிமுக கரை போட்ட வேட்டி கட்டவே சங்கரன் கோயில் ஆள் இல்லாத நிலைமை வந்துருச்சு. இப்படிப்பட்டவர்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த கட்டமைப்பை நிலைநிறுத்தி இருப்பதினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், மறுமலர்ச்சி திமுக ஒரு பயணத்தை மேற்கொண்டது இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்மெல்லாம் சேர்ந்து இயங்கி இருக்கோம்ல. இப்ப அந்த இயக்கம் மகன் திமுகவாக மாறிய நிலையில் மறுமலர்ச்சி திமுக செய்த பணியை நாம் தொடர்ந்து செய்யது. இந்த ஸ்டெர்லைட்ல காசு கேட்டு இல்லைன்னா வழக்கு போடுறது இல்லை, நிச்சயமாக இல்லை. மாறாக நாம் இந்த இனத்தினுடைய மேன்மைக்காக களமாட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். திராவிட இயக்கத்துக்கு அரணமைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு எந்த விதமான பிரதிபலனையும் எதிர்பார்க்காத அரும்பெரும் தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த மேடையில் அவருக்கு இருக்கிறதா? நீங்க உட்காந்துருக்காரு பாருங்க, அங்க போய் உட்காந்துருக்காரு பாருங்க. நடுநாயகமா கருப்பு துண்டை போட்டுக்கிட்டு வந்து ஆலம்பு சேனையோட டெம்போ கார்ல இறங்கி, நீ தண்ணி அடிச்சிருக்கியா அப்படிலாம கேட்கிறாரு பாத்தீங்களா? எவ்வளவு சலசலப்புகள் இருந்தது. யாரையாவது பார்த்து ஒருத்தரையாவது கடிந்து கொண்டாரா? எனக்கு இருக்க இல்லைன்னாரா? யார் எழுந்திருக்கிறாங்களோ அந்த இருக்க காலியாகும் போது அப்ப கூட என்ன போய் உட்காருங்க, மாணிக்கவாசனன் உட்காருங்க, இப்படிதான் உட்கார சொல்றாரு தவிர எந்த இடத்திலும் முனைப்பு காட்டாத தலைவர். அதே மாதிரி வந்திருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்துடணும்னு சொல்லி அண்ணன் திருப்பூரார் வராரா, நேற்று வந்துருவாரு, அவர் மத்தியானம் சாப்பிட வைக்கணுமே என்ன கூப்பிட்டு, அண்ணன் செல்வபாண்டியன் கூப்பிட்டு, சம்பத் அண்ணன் எங்க இருக்காருன்னு கேளுங்க, அழகு சுந்தரம் அண்ணன் எங்க இருக்காருன்னு கேளுங்க, நேற்று வந்துட்டாங்களான்னு பாருங்க, அண்ணன் டிஆர்ஆர் போன் எடுக்கலையே, ஏன் போன் எடுக்கலன்னு தெரியலையே, இப்படி எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கிறோம் என்பது உண்மையிலேயே பெரிய பேரு. நேற்றைக்கு அண்ணா ஐயநாதனை பார்க்கறதுக்கு நான், நம்ம கராத்தே பழனிசாமி என்ன தலைவர் எல்லாரும் போயிருந்தோம். அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, அண்ணாவை போன்ற ஒரு தலைவர் தேவைப்படுகிறார்னு சொன்னார். சொல்லிட்டு சொன்னாரு, எளியவர்களை அதிகாரம் பெற வைக்கிற ஆற்றல் அண்ணாவிடத்தில் மட்டும்தான் இருந்தது, அதிகாரத்தை நோக்கி நகர்த்தினார்னு சொன்னாரு. ராயபுரம் ராபின்சன் பூங்கா இன்றைக்கு அடையாறாக மாறி இருக்கிறது. அண்ணாவினுடைய அரசியலை வென்றெடுக்கிற களத்தில் நம்முடைய அண்ணன் மல்லை சத்யா நின்று கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். அவருடைய கரத்தினை வலுப்படுத்துவோம். நமக்கு வழிகாட்டுவதற்கு நம்முடைய மூத்த தலைவர் ஐயா திருப்பூரார் இருக்கிறார். நான் இங்கே எல்லோரையும் வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த மேடை இந்த மேடையோடு இருந்து விட்டது என்றான டிஆர்ஆர் போன்றவர்கள், அழகு சுந்தரம் போன்றவர்கள் நினைத்து விடக் கூடாது. நீங்கள் தொடர்ந்து வழிகாட்டுங்கள். உங்களுடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கு எந்த முக்கியத்துவத்தோடு நீங்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறீர்களோ, இந்த இயக்கம் தொடர்ந்து உங்களுக்கான அந்த முக்கியத்துவத்தை தந்து உங்களுடைய வழிகாட்டுதலோடு இயங்குவோம் இயங்குவோம் என்று சொல்லி வெற்றி கழகம் வெற்றிகள் 100 குவிக்கும் என்பதை என்னுடைய உத்தரவில் இல்ல, என்னுடைய ஆசையை வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.